வணக்கம். இன்றைக்கி அஞ்சாவது நாள். அவரை போற்றி ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவு போடுறேன். நீங்கள் சப்போர்ட்டாக இருங்க நண்பர்களே, எல்லாத்துக்கும் சப்போர்ட்டாக இருங்க, ஃபுல் சப்போர்ட்டு. நல்லா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இன்றைக்கி அஞ்சாவது நாள், 2027 ஒரு நினைவு நாள். அதனால் நான் இந்த ஒவ்வொரு வீடியோ போட்டேன், ரோட்டில் போட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா அட மாலை இருந்துச்சு, போடவே இல்லை. போட்டால் பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு போனால் சவுண்டு ஒன்றும் வரல. அதனால் நான் உள்ளே வச்சு சவுண்டு கொஞ்சம் நல்லா தெளிவாக வரலான்னு போடலான்னு இப்படி போடுறேன். என்னடா ராஜ்குமார் இப்படி பண்ணுறான், என்ன தான் போடுறான் அப்படிங்கிறத நீ எப்படி நினச்சாலும் சரி, ஆனால் நான் அவருக்காக தான் பேசுகிறேன், அவருக்காக தான் பண்ணுறேன், எனக்காக ஒன்றும் இல்லை. நான் இப்போ புதுசாக ஒன்றும் பண்ணலை. அவர் இவ்வளோ அழகாகிறாருன்னு நல்லா பாருங்கள். அவரை நம்ம மறந்து போயிட்டோம்ல, என்ன அவ்வளோ தீண்டத்தகாதவராகி போயிட்டாரா, அவ்வளோ மோசமாக போயிட்டாரா நம்ம நாட்டில். இவரை பார்க்குறதுக்கே ஆள் இல்லையாப்பா. எல்லாம் யோசனை பண்ணி பாருங்கள். மத்திய அரசாங்கத்துலேருந்து எந்த அரசாங்கம் யாராச்சும் கண்டுக்கிறாங்களா? ஏதோ இந்த தடவை ஒரு குழுமையாக சொல்லிக்கிறாங்க, நம்மளுடைய இவர் பிறந்த நாளுக்கு அரசு விழா மூலம் எடுக்கிறேன்னு. இது ஒன்று நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு அரசியல் ஒவ்வொரு இது வந்தாலும் எல்லாமே எடுக்கணும், எல்லாமே பார்க்கணும். அதை வந்து எல்லாம் மறந்து போயிட்டாங்க, மட்டும் பார்க்க மாட்டாங்க. மக்களும் ஃபோனுக்கு அடிமையாகி போயிட்டோம், கம்பல்சரி பார்க்க மாட்டாங்க. ஏதோ என்னால் ஆதங்கம் தாங்க முடியல. டெய்லியும் பேப்பர் பார்க்குறோம், நல்ல நியூஸ் தான் படிக்கிறோம். அந்த பேப்பரும் நமக்காக தான் போடுறாங்க. நாம் கஸ்டமரு, நம்ம சந்தாதாரர், நாம் தான் பார்க்கணும். அவங்க நாம் நல்லது பார்த்தா தான் அவங்கள பாராட்டுவோம். ஆனால் அவங்கள ஒரு இடத்துல கூட பேப்பரில் போடல. இதே தான் நிலைமை வருஷம் வருஷம் நடக்குது. ஆனால் அவங்களோட ஹெட்லைன் நான் கிழிச்சு விட்டேன். சரி, அவங்கள காரணம் நம்மளுடைய பேப்பரை இது சொல்கிறானே அப்படின்னு. அதனால் இந்த பேப்பரில் எல்லாமே அப்படி தான். ஆனால் அந்த பேப்பருக்காக நினச்சிக்கணும், ஆமாம் நம்ம போடாத தப்பு தான், அந்த தம்பி சுட்டி காட்டுறான், நாம் இந்த ஒரு பெரிய தலைவர் நம்ம போடணும்ல அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிக்காங்க. ஆனால் உங்களை குற்றம் சொல்லியோ உங்களை இது பண்ணியோ, நீங்கள் உங்கள் நியூஸை பார்த்து தான் நாங்கள் நல்லது கற்றுக்குறோம். நீங்களே இப்படி எங்களுக்கு வந்து ஒரு கண்ணை குத்தி ஒரு கண்ணில் சின்ன இது மாதிரி பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? நீங்களே பாருங்கள். எங்கே நாசம் ஒரு இடம் இல்லாமல் எங்கேயுமே வரலிங்க. இது வந்து நாம் தானே மக்கள், நாம் தானே. நீங்களும் பேப்பர் போய் என்னடா வரலையே அப்படின்னு அதை விடக்கூடாது. ஜல்லிக்கட்டு நம்ம எவ்வளோ போராட்டம் பண்ணோம், உலகம் ஃபுல்லாக போராட்டம் பண்ணோம்ல, எங்கேனா பண்ண முடியல. இதுக்கும் அது மாதிரி நீங்கள் எல்லாம் எனக்கு ஒரு ஆதரவாக இருங்க. நீங்கள் எங்கன்னா பண்ணாலும் பண்ணுங்கள், எல்லா இடத்துலையும் பண்ணுங்க, ஒரு இடத்துலலாம் பண்ணுங்க, அங்கங்கே பண்ணுங்க. இல்லை எனக்கு இந்த இதில் ஒரு ஆதரவு, ஃபுல் ஆதரவாக இருங்க நண்பர்களே. எங்கே அமெரிக்கா இருந்தாலும் சரி, உலக நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, இந்த வீடியோ எங்களுக்கு போகிற மாதிரி அனுப்பிவிடுங்க. அங்கேருந்து எல்லாத்துக்கும் போகிற மாதிரி அனுப்பிவிடுங்க. இந்த வீடியோ இந்த என்னை 78 நாளில் நான் பெருசாக கொண்டு போகணும். அவருடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றணும். ஒரு இடத்துல வந்துச்சுங்க, நம்ம ஏதோ லோக்கலாக நம்ம பஞ்சாயத்தில் போட்டு அது போட்டுருந்தாங்க. ஆனால் அவர் போட்டோ கிட்ட இல்லை, அப்துல் கலாம், ஆனால் போட்டோ இல்லை. இங்கே பாருங்கள், இந்தா அப்துல் கலாம் நினைவு நாள் அனுசரிப்பு, இது மட்டும்தாங்க. அவர் போட்டால் கூட இங்கே இல்லை, பரவாயில்ல, அவங்கள பார்க்கலாம். ஏன்னா நானும் இது மாதிரி பண்ணி கூப்பிடுவேங்க பத்திரிக்கையாரை, நீ எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டுவிடு, அது கூட அனுப்பி விடுங்க, போடவே மாட்டாங்க. வருஷம் வருஷம் அவர் நினைவு நாளும் பிறந்த நாளும் மரக்கன்று 300 500 மரக்கன்று கொடுத்துட்டு இருப்பேன். ஊர் ஊர் ஜன்னலில் போய் கொடுப்பேன். என்னால் அதனால் கொடுக்க முடியல, தொழில் பொருளாதாரத்தில் இருந்தாலும் என்னால் இப்போ இந்த 2 வருஷமாக பண்ண முடியல. முன்னெல்லாம் கொடுத்துட்டே இருந்தேன். இதை போடுறதுக்கு வர சொன்னால் வரமாட்டாங்க. எடுத்து போட்டு விடணும். எதையோ அள்ளி இப்படி பார்த்து எனக்கே வெறுத்து போச்சு. இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு நல்ல மனுஷன் யாரோ தான் போடுறாங்க. எது சொன்னால் ஒரு பத்திரிக்கை அந்த இருக்கிற வில்லேஜில் இருக்கிறவர் போடுறாரு. இங்கே பாருங்கள், ஒரு இடத்துல கூட வரலைங்க. என்னடா ராஜ்குமார் இப்படி போடுறான்னு சொல்லி, என்னடா உனக்கு பைத்தியம் முடிச்சிருன்னு சொன்னாலும் சரி, என்னை பைத்தியக்காரனும் சரி, பைத்தியக்காரன் இந்த நாட்டுக்காக பைத்தியமாக இருந்தவருக்கு நான் ஒரு பைத்தியக்காரன். அவருடைய போட்டால் அடுத்த ஜென்ரேஷனில் அடுத்து 100 வருஷம் ஆனாலும் 1000 வருஷம் ஆனாலும் அவரை போட்டு நம்மளுடைய பேரன் பேத்தி கொள்ளு பேத்தி இங்கெல்லாம் வர்ற காலம் வரைக்கும் அவர் யாருன்னு தெரியணும். அதை நம்ம பண்ணணும். நீங்கள் சப்போர்ட்டாக இருங்க. ஒரு பேப்பரில் கூட வரலைங்க. எனக்கு இதை பார்த்தாங்க இன்னும் ரொம்ப ரொம்ப வெறித்தனம். அடே ஒரு 2-3 இடத்துல பார்த்துட்டு இருந்தோமாடா, இந்த இது மாதிரி வரைஞ்ச இடத்துல கூட வந்திருக்கலாம் இல்லைங்க. இந்த மாதிரி கூட வரல, இது மாதிரி கூட வரல. சரி, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் இவ்வளோ நேரம் வீடியோ பார்க்க மாட்டீங்க, 5 நிமிஷம் வீடியோ பார்க்க மாட்டீங்க, ஆனால் பார்ப்பீங்க நம்புகிறேன். அதனால் சீக்கிரம் நான் முடிச்சுக்கிறேன். இந்த நாள் ஒவ்வொரு நாளும் ஒரு இது போடுறேன். எனக்கு ஃபுல் ஆதரவாக இருங்க. ஒரு நாளைக்கு 2-3 தாங்க வருது. இது எப்போ நான் 78 நாள் நான் பெருசாக கொண்டு போகிறது? எப்போ 78 நாள் நான் பெருசாக கொண்டு போய் இது மற்றவன் வந்து என்னை என்ன இங்கே வந்து என்ன எதனால் அப்படி கண்டுக்கல, மற்றவன் வந்து அந்த சிறு சேனல்லேருந்து பெரிய சேனல்லேருந்து அவங்க வரணும். அப்போ தான் இது பெரிய விசுவல் ஆகும். அதனால் எப்போ 4 5 இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது எப்படின்னு எனக்கு தெரியல. இந்த 78 நாள் மறுபடியும் எனக்கு நாள் நெருங்க நெருங்க என்ன போராட்டம் வேலைக்கு ஆகாதாட்டங்குது. இந்த மக்கள்கிட்ட எப்படி தான் கொண்டு போகிறது அப்படின்னு. நேற்று ஒரு நியூஸ் பார்க்குறேன். இந்த துணி சம்மந்தப்பட்டது ஒரு பொண்ணும் அவரும் போட்டு ஒரு யூடியூபர் வந்து அதை இதை போட்டான்னு சொல்லி உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகி போயிட்டாங்க. ஒரு துணி ஐங்க போடுற துணியெல்லாம் அது என்னமோ ஐங்க போடுறது தப்பாக போட அது சொல்லி அதுக்கு போடுறதுனால ஐங்க லட்சக்கணக்கான லைக்கு. நினச்சி பாருங்கள், லட்சக்கணக்கான லைக் எங்களுக்கெல்லாம். ஐயன் ஒரு வகையில் நல்லது பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ளே சண்டை வந்து அவங்களுக்குள்ளே தப்பு தான் போட்டு அதை பெருசாக அவ்வளோ பேர் லட்சங்கள் லைக் பண்ணுறாங்க. நான் யாருக்காக போட்டுக்கிட்டு இருக்கிறேன்? இதுக்கு ஒரு ஆதரவு இருக்க மாட்டீங்களா? நீங்கள் தான் ஆதரவாக இருக்கணும், நீங்கள் தான் ஆதரவாக இருக்கணும். 5 நிமிஷம் ஆகிப்போச்சு, 6 நிமிஷமாக ஆகிப்போச்சு. கட் பண்ணுறேன். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். நீங்கள் துணையாக இருங்க, பார்க்கலாம் எனக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்குறேன் நான். எனக்கு நீங்கள் அனுப்ப அனுப்ப தான் என்னுடைய மேலும் மேலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதாக பண்ணுவேன்.